நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கேப்சா ஒர்க் மூலமாக வந்து நம்ம எப்படி வந்து இன்கம் எடுக்கிறது, என்ன வெப்சைட் இருக்குது, அதை தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், அதுதாங்க இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா 2captcha.com. So இது வந்து பார்த்தீங்க, இதோட மெயின் ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டு ரெஜிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? நீங்கள் வந்து இவ்வளோ பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஸோ அதனால் யார் வேணும்னாலும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பே அவுட் எடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு இதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் பே அவுட்டுன்றது 0.50 சென்ட், அதாவது $1க்கும் கம்மியாக $0.50 நீங்கள் ரீச் பண்ணாலே உங்களோட பே அவுட் எடுத்துக்கலாம். அதனால் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 1 வீக் ஒர்க் அவுட் பண்ணி பேமெண்ட் வருதான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் ஒர்க் பண்ணலாமா வேண்டாமான்றது நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ட்ரஸ்ட் வர்த்தி செக்யூர் வெப்சைட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட காண்டாக்டர்ஸ் அபவுட் பார்த்தீங்களாலே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ட்ரஸ்ட் வர்த்தி வெப்சைட் அப்படின்றது. ஸோ என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ எல்லாமே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. கம்ப்ளைண்ட்ஸும் இந்த வெப்சைட் மேலே வந்து இல்லை. ஓகேங்களா? அந்தளவு இல்லை. ஸோ நான் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இன்கம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ரெஃபரல் இன்கமும் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோன்னே உங்களுக்குன்னு ஒரு ரெஃபரல் லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்க் மூலமாக யாரெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பே அவுட் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து உங்களுக்கு 10% வந்து உங்களோட ரெவன்யூ ஷேரிங்கில் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் இந்த வெப்சைட்டுக்கு. இந்த வெப்சைட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஒர்க் பண்ணுறதுலேருந்தும் உங்களுக்கு இன்கம் வரும். ஓகேங்களா? சரி வாங்க, எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரெஜிஸ்டர் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸும் சிம்பிளாக தான் இருக்கும். உங்களோட இமெயில் கொடுக்குறீங்க, பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்க, திரும்ப ரிப்பீட்டட் அதே பாஸ்வேர்டை திரும்ப என்ட்ரி பண்ணுறீங்க. I am not robot click பண்ணுறீங்க.
ஸோ வெரிஃபை பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. நீங்கள் கொடுத்த இமெயிலுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் போயிருக்கும். சாரி, வெரிஃபிகேஷனில் ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் போயிருக்கும். ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்து நீங்கள் கொடுத்த உங்களோட இமெயில் பாஸ்வேர்டு மூலமாக நீங்கள் லாகின் பண்ணி போகலாம். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் டைரெக்டாக வந்து லாகின்குள்ளே போகிறேன். ஓகேங்களா? இப்போ நான் கொடுத்துட்டேன் detail, email ID, password, sign in. So first page 2captcha.comோட first page. நீங்கள் லாகின் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து கஸ்டமராக ஒர்க் பண்ண போகிறோமா இல்லை ஒர்க்கராக ஒர்க் பண்ண போகிறோமானா கண்டிப்பாக வந்து ஒர்க்கராக தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்மளோட பேலன்ஸு, பே அவுட் ரெக்வஸ்ட் பண்ணுறது, நம்மளோட account detail, referral programs, so எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார்ட் ஒர்க்குன்னு கொடுத்தோன்னே நம்மளோட ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். My account. So இங்கே நமக்கு தேவையான டீட்டெயில்ஸு கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் ஹிஸ்ட்ரி, எந்த மந்தில் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கோம், ஸோ அந்த டீட்டெயில்ஸு, ரெக்வஸ்ட் பே அவுட்டு. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது மூலமாக தான் வந்து நம்ம பே அவுட் எடுக்க முடியும். ஸோ எந்த மெத்தட் மூலமாக வந்து நம்ம பேமெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப் மணி இருக்குது. பேஸா வந்து மோஸ்ட்லி ஆன்லைன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா பேபாலுக்கு அடுத்து பெஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேஸா. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீயாகவே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டு அந்த பேஸா இமெயில் ஐடி கொடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே உங்களோட பேமெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. You will need a minimum account balance 1 to withdraw from Payza. ஓகேங்களா? இந்த பேஸா மூலமாக உங்களுக்கு வந்து பே அவுட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம் $1 எடுத்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் அதுதான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி மினிமம் பே அவுட் வந்து $50, $100. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஜஸ்ட் $1. நீங்கள் ஒரு 3-4 டேஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா, அதாவது 3-4 டேஸ் யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு, ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க ஜஸ்ட் ஒரு 1 ஹவருக்குள்ளேயே ஒரு 1000 என்ட்ரிஸ் நீங்கள் என்ட்ரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு $1 வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்கம் வரும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு 1 or 2 டேஸுக்குள்ளேயே இந்த வெப்சைட் மூலமாக உங்களுக்கு பே அவுட் வருதா இல்லையான்றதை நீங்களே வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் ப்ரோக்ராம் மூலமாக நம்ம இன்கம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இது வந்து என்னோட ரெஃபரல் ஐடி. ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ரெஃபரல் ஐடி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி அந்த ரெஃபரல் ஐடியை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணி அது மூலமாக ஜாயின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அவங்க பே அவுட் எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து 10% வந்து அவங்களோட இன்கம்லேருந்து உங்களுக்கு வந்து ஷேரிங் ஆகும். இதுவும் வந்து ஒரு ப்ளஸ்ஸு. ஒரு ப்ளஸ்னால் நீங்கள் வந்து அதிகமாக இன்கம் எடுக்கிறதுக்கு இது ஒரு ஆப்ஷன் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஃபியூச்சர்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். பெஸ்ட்டு வெப்சைட் தான் இது கண்டிப்பாகவே. ஸோ நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி செட்டிங்ஸ் போய் பார்த்துக்கலாம். செட்டிங்ஸில் வந்து நம்மளோட ப்ரொஃபைல் என்ன, இமெயில் ஐடி, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணுறது, அஃபிலியேட் லிங்க்கு. ஸோ அஃபிலியேட் லிங்க்குனா நம்ம ரெஃபரல் லிங்க்கு. ஓகேங்களா? ஸோ இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் ஒர்க் டைரெக்டாக போகும். எப்படி இருக்குது பாருங்கள் ஒர்க்கு. ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் ப்ராசஸ் நடக்குது. ட்ரைனிங் ப்ராசஸ்லேயே வந்து நம்ம வந்து நார்மல் ரீகேப்சா இல்லை ஒன்லி நார்மல், அதாவது டைப்பிங் மெத்தட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் போயிட்டு ஸ்டார்ட் ஓவர் கொடுங்க. இது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் அவங்க வந்து டிஃபால்ட்டாக கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணோன்னே, ஓ சாரி, நான் ஸ்டார்ட் கொடுக்கல. ஸோ அதனால் அந்த ஒர்க் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ உங்களுக்கு ஒர்க் வந்து இப்படி தான் இருக்கும். 2 8 1 7 3 7 send. ஓகேங்களா? Great job, you enter keyboard send 2 9 2 7 4 8 0 5. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட். ஸோ இந்த மாதிரி 38 ஜாப்ஸும் கம்ப்ளீட் பண்ணி அந்த ட்ரைனிங் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டோன்னே நீங்கள் வந்து மெயின் ஜாபுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். இது வந்து டைப்பிங் தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸி தானே. 3 இங்கே பார்த்தீங்களா தெரியும். 3 முடிஞ்சா அடுத்து ஸோ அந்த மாதிரி 1 5 7 2 5 8 9 7.
NGF7F stop கொடுத்துக்கிறோம். Start over. So நம்ம இந்த ட்ரைனிங் மோடை முடித்தாதான் நம்மளால் வந்து ஒர்க்கர் இதுக்கு வந்து நம்மளால் போக முடியும். ஓகேங்களா? ஸோ எப்படி போனாலும் இந்த ட்ரைனிங்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வெப்சைட்டை பற்றி ஷேர் பண்ணுங்கள். அதாவது கேப்சா ஒர்க்கு, டேட்டா என்ட்ரி ஒர்க்கை பற்றி ஃப்ரீயாக எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஒர்க் பண்ணணும்னு ஆன்லைனில் தேடிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மோஸ்ட்லி வந்து நான் எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க, அதையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.